Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு நான் செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து வெங்காயம், மிளகா, அப்புறம் பூண்டு இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா கலர் மாறிடுச்சு. ஆனால் இன்னும் மாறணும், மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நான் மசாலா போட்டது வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, மட்டன் மசாலா போட்டிருக்கேன். உங்களுக்கு மட்டன் மசாலா வேண்டாம், சிக்கன் மசாலா வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதோட சாதம் போட்டு கிளறிடலாம். நான் அடுப்பில் வச்சு தான் கிளறேன், இன்னும் அடுப்பு ஆஃப் பண்ணல. நீங்கள் இறக்கிக்கெல்லாம் கிளறாதீங்க, நல்லா இருக்காது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் போட்டு கிளறுங்க, இல்லைன்னா சாதம் வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் உப்பு கொஞ்சம் சுருக்குன்னே சாப்பிடுவோம், அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கூட நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலரலாம். இன்னும் அடுப்பு நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். நான் இறக்குற வரைக்கும் சிம்மில் தான் நான் வச்சு கலர போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சாதம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இது வந்து என் தங்கச்சி எனக்கு அடிக்கடி செஞ்சு கொடுத்துருக்கா. செமையாக இருக்கும். நம்ம ரைஸ் வாங்குகிறோம் இல்லையா, அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். ஆனால் முட்டை போட்டு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் முட்டை இல்லை, உங்கள் வீட்டில் முட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் முட்டை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.